வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த பதிவில் தமிழ் கடவுள் என்று அழைக்கப்படக்கூடிய முருகப்பெருமானுக்கு பங்குனி உத்திர திருநாளானது மிக மிக விசேஷமானது. இந்த வருடம் வரக்கூடிய பங்குனி உத்திர தினமானது சந்திர கிரகணத்துடன் இணைந்து வர இருப்பதால் அன்றைய தினத்தில் முருகப்பெருமானுக்கு எந்த ஒரு தீபத்தை கட்டாயம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்ய வேண்டும், எந்த ஒரு பொருளை கொண்டு வழிபாடு செய்ய வேண்டும், எந்த ஒரு மலரை கொண்டு முருகப்பெருமானை அர்ச்சனை செய்து வழிபாடு செய்வது சகலவித செல்வ பாக்கியத்தையுமே பெற்றுத்தரக்கூடியது என்பதை இந்த பதிவில் பார்க்கலாம். அன்றைய தினத்தில் எந்த மூன்று முக்கியமான விஷயங்களை நீங்கள் கட்டாயம் செய்ய வேண்டும் என்பதையும் இந்த பதிவில் பார்க்கலாம். உத்திர நட்சத்திரமானது மிகவுமே ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு நட்சத்திரமாகவும் புனிதமான ஒரு நட்சத்திரமாகவும் கருதப்படுது. அதனால்தான் இந்த உத்திர நட்சத்திர தினத்தன்று பல தெய்வங்களுடைய திருக்கல்யாணம் நடைபெற்றதாக புராணங்கள்ல கூறப்பட்டுள்ளது. நட்சத்திர வரிசைகள்ல பன்னெண்டாவது நட்சத்திரமாக வரக்கூடிய உத்திர நட்சத்திரம் மற்றும் தமிழ் மாதங்கள்ல பன்னெண்டாவது மாதமாக வரக்கூடிய பங்குனி மாதம் பன்னெண்டு கரங்களை கொண்ட முருகப்பெருமானை பங்குனி உத்திர தினத்தன்று நீங்கள் பூஜித்து விரதமிருந்து வழிபாடு செய்வது சகலவித செல்வ பாக்கியத்தையுமே பெற்றுத்தரக்கூடியது. வாழ்வில் இருக்கக்கூடிய தடைகள், இன்னல்கள், பிரச்சனைகளை நீக்கக்கூடியது. அதிலும் குறிப்பாக சுப காரியங்களில் இருக்கக்கூடிய தடைகளை நீக்கக்கூடியது, காரிய வெற்றியை தரக்கூடியது, நினைத்த காரியத்தை நிறைவேற்றி தரக்கூடியது. பங்குனி மாதம் வரக்கூடிய உத்திர நட்சத்திரம் மற்றும் பௌர்ணமி திதி இந்த இரண்டுமே ஒன்று கூடி வரக்கூடிய நாளே பங்குனி உத்திர திருநாளாக கொண்டாடப்படுகிறது. இந்த வருடம் பங்குனி உத்திரமானது இருபத்தி நான்காம் தேதியா அல்லது இருபத்தி ஐந்தாம் தேதியா என்பதை மற்றொரு பதிவில் தெளிவாக தரப்பட்டுள்ளது. அந்த பதிவின் லிங்கானது கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரப்பட்டுள்ளது. நீங்கள் விரும்பினால் அந்த லிங்கை கிளிக் செய்து பார்த்து கொள்ளலாம். பங்குனி உத்திர திருநாளன்று நீங்கள் விரதமிருந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்யக்கூடியவராக இருந்தாலோ சரி, அல்லது விரதம் இல்லாமல் மற்ற இருக்கக்கூடிய வழிபாடுகளை செய்யக்கூடியவராக இருந்தாலோ சரி, அன்றைய தினத்தில் இந்த மூன்று முக்கியமான விஷயங்களை நீங்கள் கட்டாயம் செய்து கொள்வது முருகப்பெருமானுடைய பரிபூர்ண அருளாசை பெற்றுத்தரக்கூடியது, மிகுந்த புண்ணியத்தையும் அதி அற்புதமான பலன்களை தரக்கூடியது. பங்குனி உத்திர தினத்தன்று அதிகாலையில் எழுந்து நீராடிய பிறகு பூஜை அறையில் ஐந்து முக குத்துவிளக்கை ஏற்றி வைத்து முருகப்பெருமானுக்கு முன்பாக ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து அதற்கு பிறகு அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய கோவிலுக்கு சென்று முருகப்பெருமானுடைய அபிஷேகத்துக்கு தேவையான தூய்மையான பசும் பாலை நீங்கள் வாங்கி தர வேண்டும். அன்றைய தினத்தில் தூய்மையான பசும் பாலை கொண்டு முருகப்பெருமானுடைய அபிஷேகமானது அதி அற்புதமான பலன்களை பெற்றுத்தரக்கூடியது, செல்வ செழிப்பை அதிகரித்து தரக்கூடியது, நோய் நொடிகளை நீக்கக்கூடியது, நல்ல உடல் ஆரோக்கியத்தையும் தீர்க்க ஆயுளையும் தரக்கூடியது. இதை தவிர முருகப்பெருமானுக்கு பன்னீர் அபிஷேகம் மற்றும் பஞ்சாமிர்த அபிஷேகமானது மிகவும் விருப்பமானது. இவற்றையும் கொண்டு நீங்கள் அபிஷேகம் செய்து வழிபாடு செய்யலாம். இதை தவிர இளநீர் மற்றும் பழச்சாறுகள், தேன், சர்க்கரை இவற்றை கொண்டும் நீங்கள் அபிஷேகம் செய்து வழிபாடு செய்யலாம். உங்களுடைய சக்திக்கு ஏற்றவாறு நீங்கள் பொருட்களை நீங்கள் அபிஷேகத்துக்கு வாங்கி தரலாம்.
அபிஷேகம் செய்த பிறகு முருகப்பெருமானுக்கு இந்த இரண்டு மலர்களை கொண்டு நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டும். இந்த இரண்டு மலர்களில் எந்த மலர்கள் உங்களுக்கு எளிதாக கிடைக்கிறதோ அந்த மலரை கொண்டு நீங்கள் வழிபாடு செய்யலாம். பொதுவாகவே முருகப்பெருமானுக்கு செவ்வரளி மலர்களானது மிகவும் உகந்தது. இதை தவிர அன்றைய தினத்தில் நீங்கள் சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய செம்பருத்தி பூக்களை கொண்டு நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டும். செம்பருத்தி பூக்களை கொண்டு நீங்கள் அர்ச்சனை செய்தோ அல்லது மாலையாகவோ தொடுத்து முருகப்பெருமானுக்கு அணிவித்து வழிபாடு செய்வது திருமண தடை, தொழில் தடை மற்றும் அரசாங்க வேலை கிடைப்பதில் இருக்கக்கூடிய தடைகளானது நீங்கும். விரும்பிய வேலையானது கிடைக்கும். உத்தியோகம் மற்றும் தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளானது நீங்கி அனைத்து காரியத்திலும் வெற்றியானது உண்டாகும். இதையடுத்து நீங்கள் முருகப்பெருமானுடைய கோவில்களில் கட்டாயம் தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். அன்றைய தினத்தில் நீங்கள் தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்வது மிக மிக முக்கியமானது. முருகப்பெருமானுடைய கோவில் அல்லது சிவபெருமானுடைய கோவிலில் இரண்டு மண் அகல்விளக்கில் தூய்மையான பசும் நெய்யை மட்டுமே விட்டு சிகப்பு நிற திரியை மட்டுமே பயன்படுத்தி நீங்கள் தீபம் ஏற்றி வைத்து முருகப்பெருமானை நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டும். முருகப்பெருமானிடம் உங்களுடைய வேண்டுதல்கள், பிரார்த்தனைகள் அனைத்தும் நிறைவேற வேண்டும் என்று மனதார வேண்டிக் கொள்ள வேண்டும். கட்டாயம் அன்றைய தினத்தில் நீங்கள் ஏற்றி வைக்கக்கூடிய இரண்டு மண் அகல்விளக்கு தீபங்களில் தூய்மையான பசும் நெய்யை மட்டுமே நீங்கள் விட வேண்டும். சிகப்பு நிற திரியை மட்டுமே பயன்படுத்தி நீங்கள் தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். இந்த தீபத்தை நீங்கள் கோவில்களையும் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யலாம். அதே சமயம் வீடுகளையும் இந்த தீபத்தை ஏற்றி வைத்து நீங்கள் வழிபாடு செய்யலாம். அன்றைய தினத்தில் திருவிளக்கு பூஜையானது மிக மிக சிறப்பு வாய்ந்தது. உங்களால் முடியுமென்றால் திருவிளக்கு பூஜை செய்து நீங்கள் வழிபாடு செய்வது அற்புதமான பலன்களை தரக்கூடியது. பங்குனி உத்திர தினத்தன்று அன்னதானம் செய்வது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. அன்றைய தினத்தில் நீங்கள் அன்னதானம் செய்வது மிகுந்த புண்ணியத்தையும் நல்ல பலன்களையும் பெற்றுத்தரக்கூடியது. அன்னதானம் செய்ய முடியாதவர்கள் நீர், மோர், பால் இவற்றை நீங்கள் தானமாக நீங்கள் தரலாம். இதுவும் தர முடியாதவர்கள் குறைந்தபட்சம் கோடை காலம் என்பதால் தாகம் என்று வரக்கூடியவர்களுக்கு குறைந்தபட்சம் நீங்கள் தண்ணீரை தானமாக தரலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். அதுவரை நன்றி, வணக்கம்.